வணக்கம். இன்றைக்கி சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ், அதாவது குழந்தைகளுடைய கல்வி படி, ஹாஸ்டல் சப்சிடி, குழந்தை ஹாஸ்டலில் தங்கியிருந்தால் அதுக்கு உண்டான சப்சிடி தான். அது வந்து முழு அமௌண்ட் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு லிமிட் வச்சு அதுக்கு பே பண்ணுற மாதிரி. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த புது ரேட்டில் பே. அதுக்கு முன்னாடி ஆறாவது சம்பள குழு ரெண்டாயிரத்தி எட்டில் ஆறுலேருந்து எட்டுலேருந்து இந்த அலவன்ஸ் கொடுத்தாங்க. அப்போவும் நல்லா அதிகமான ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரைஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு மாதத்திற்கு சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ். குழந்தைகள் வந்து எவ்வளோ செலவுங்கிறதுல ஒரு மாதத்துக்கு, அப்போது வருஷத்துக்கு இருபத்தேழாயிரம் ரூபா வரும். குழந்தை படிக்கணும், ரெகக்னைஸ்ட் ஸ்கூலில் படிக்கணும். ரெகக்னைஸ்ட் ஸ்கூல்னால் என்ன? சென்ட்ரல் ஸ்கூலாக இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம், ஸ்டேட் எய்டட் ஸ்கூலாக இருக்கலாம், இல்லைனா purely private school, there is no aiding business and all, but it is recognised by central government or state government. இந்த மாதிரி இதில் படித்தா குழந்தைகளுக்கு இது வரைக்கும், இப்போ புதுசாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வரைக்கும் நர்சரி, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடி நர்சரி ஒரு வருஷமும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையும் படிக்கலாம் இருந்துச்சு. இப்போது தேசிய கல்விக் கொள்கை national education policy twenty twenty படி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே இப்போ ஆறு வயசுக்கு ஆகி போச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நர்சரி மூணு வருஷம் படிக்கலாம்னு இருக்கு. அந்த மூணு வருஷமும் சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் உண்டு குழந்தை படித்ததுன்னா. ஸோ ஸ்கூல் ரெக்கக்னைஸ் ஸ்கூலாக இருக்கணும், அது முக்கியமான பாயிண்ட்டு. அண்ட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த டுவெல்த் வரைக்கும் படிக்கிறது டிஸ்டன்ஸ் மோடாக இருந்தால் கூட, ஸோ சம் யூனிவர்சிட்டி வந்து நடத்துகிறாங்க, open university, Indira Gandhi university, so அதுக்கும் உண்டு, டிஸ்டன்ஸ் மோடில் படித்தாலும் உண்டு டுவெல்த் வரைக்கும். சரி, டென்த்துக்கு அப்புறம் டிப்ளமா படிக்க போகிறாங்க, டுவெல்த்து போகல, லெவன்த் டுவெல்த்து போகல. ஸோ டிப்ளமாவில் ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் வந்து இந்த ரேட்டில், இப்போ வந்து டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியாக இருக்குது. அது இப்போ டிஏ ரிவைஸ் ஆன பிறகு two thousand eight hundred and twelve point five, அதாவது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு, அதாவது ஐம்பது பேர். இதை பன்னெண்டு மாதத்தில் மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான், பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். சரி, என்ன ப்ரூஃப் கொடுக்கணும்? அந்த அப்ளிகேஷனில் ஃபை ஃபில்லப் பண்ணுங்கள். ஸ்கூல்லேருந்து, ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இல்லை ஸ்கூல் நிர்வாகத்திலேருந்து இந்த குழந்தை இந்த கிளாஸில் இந்த வருஷம் படித்ததுன்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், அவ்வளோதான். எவ்வளோ செலவழிச்சாங்கலாம் தேவையில்லை இந்த சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸுக்கு. சரி, அது வாங்க முடியலை, ஸ்கூல் சில ஸ்கூலில் போய் பார்க்குறதே பெரும்பாடாக இருக்கும். சரி, நீங்கள் ஃபீஸ் கட்டினா ஏதாவது ஒரு ப்ரூஃப் இல்லை ரிப்போர்ட் கார்டு, அதை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி காப்பி எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அதை அட்டாச் பண்ணலாம். நீங்கள் ரிப்போர்ட் கார்டில் எந்த வருஷம் படிக்காங்க எது படிக்காங்கன்னு வரும். இது இதில் முக்கியமானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டிலிருந்து குழந்தைகளுக்கு ஏற்கனவே இப்போ தான் சொன்னேன், ஒன்றாவது வகுப்புக்கு முன்னாடியே மூணு வருஷம் வரைக்கும் இந்த சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் கொடுக்கலாம். அந்த அமௌண்ட்டு இப்போ இனி ஜனவரியிலேருந்து வரக்கூடிய அமௌண்ட் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு புள்ளி பைசா ஐம்பது. இது வந்து இப்போ இந்த டிஏ ரிவைஸ் ஆனதுனால கிடைக்கிறது. சரி, இது ஸ்கூலும் எஜுகே டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாம் சொல்லியாச்சு. திவ்யாங்கன் குழந்தைன்னா அதாவது டிசேபிள்ட் சைல்டு, குழந்தைகள் ஏதாவது ஊனம் இருந்தால் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், பன்னெண்டாவது வகுப்பு அவங்க ஸ்லோவாக படிக்கிறாங்கன்னு சொல்லி, இன் எனி கேஸ் மற்ற குழந்தைகளுக்குமே அவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழந்தை ஒரு வருஷம் ஃபெயில் ஆகிட்டாலுமே அது உண்டு, மறு வருஷம் படிக்கும்போது கொடுக்கணும் இந்த சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ். அண்ட் எவ்வளோ செலவழிக்கிறாங்கிறது இப்படி படிச்சிருக்கணும், படிக்கிறாங்கனாலே உண்டு அந்த மாதிரி. ஸோ ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா அந்த குழந்தைக்கு யூனிஃபார்ம் மற்ற போக்குவரத்து எல்லாம் சேர்த்து அதில் கணக்கு வச்சுக்கிறான்னு அர்த்தம். அதனால் அதை விட அதிகம் செலவழிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த வருஷத்தில் ஜனவரிலேருந்து அது மாத கணக்குக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு புள்ளி அஞ்சாக கிடைக்கும். அதை பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்துக்கோங்க. அகடமிக் இயர் தான் போடணும். நார்மலி அகடமிக் இயருங்கிறது ஜூன்லேருந்து மே வரைக்கும் வரும். சென்ட்ரல் ஸ்கூலில் ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும் வரும். எது அகடமிக் இயரோ அதுபடி பண்ணிக்கணும். இது ஒரு கண்டிஷன். இப்போ ஹாஸ்டல் சப்சிடி. ஹாஸ்டல் சப்சிடி வந்து குழந்தை படிக்கிறது ஹாஸ்டலில் தங்கி படிக்குது, வீட்டில் இருந்து, அதாவது ரெசிடென்ஷியல் ஸ்கூல் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோடு இருக்க ஸ்கூலில் படிக்குது, வீட்டில் இருந்து அந்த ஹாஸ்டல் குறைஞ்சது ஐம்பது கிலோமீட்டர் இருக்கணும். அவ்வளோ தூரத்தில் இருந்தால் ஹாஸ்டல் சப்சிடி உண்டு. அது ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அதிகபட்சம் கிடைக்கும். எவ்வளோ ஃபீ பே பண்ணுறாங்களா மாதம் அந்த அமௌண்ட்டு. பட் அதிகம் ஆறாயிரத்தி எழுநூற்றம்பதுக்கு மேலே போச்சுன்னா ஆறா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ஒரு மாதத்துக்கு படிக்கணும், அதுக்கு மேலே கிடையாது. அது இப்போ அந்த அமௌண்ட்டும் டிஏ ரிவைஸ் ஆனதுனால எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு ஐம்பது பைசா ஒரு மாதத்துக்கு. அது கம்மியாக செலவழிச்சா என்ன செலவழிச்சோமோ அது கிடைக்கும். இதுக்கு ப்ரூஃப் வந்து ஃபீ இதே கொடுக்கணும். சரி, ஃபீ ரிசிப்ட் இல்லைன்னா அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டரை இந்த குழந்தை இந்த ஸ்கூலில் படி இந்த ஸ்கூலில் இந்த கிளாஸில் படிக்குது, இதனுடைய ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து நாங்கள் இவ்வளோ வாங்குறோம்னு, எவ்வளோ வாங்குறோம்னு அதில் அமௌண்ட்டும் ஹாஸ்டல் சர்டிஃபிகேட் போடணும். இல்லைன்னா நீங்கள் ஃபீ கட்டின ரசீது அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹாஸ்டல் சப்சிடி கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு ஹாஸ்டல் சப்சிடியும் வாங்கிக்கலாம், சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸும் வாங்கிக்கலாம், ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும். அது இன்னும் இன்னொரு முக்கியமானது. ஏன்னா நான் சொல்கிற அமௌண்ட்லாம் இது மாத அமௌண்ட்டு, பன்னெண்டு மாதத்துக்கு கணக்கு பண்ணி பண்ணணும். ஏன்னா வருஷம் முடிஞ்ச பிறகு தான் மொத்தமாக தான் ஒரே டைமாக கிளைம் பண்ணணும் இப்போ உள்ள புது ரூல் படி. அண்டு குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்க வேண்டியது ஏற்கனவே சொல்லிட்டோம். குழந்தைய வந்து ஸ்கூல் பாதியில் ரெண்டு மூணு மாதத்தில் வேறு ஸ்கூலுக்கு மாத்திரம் அங்கேயும் டபுளாக செல்லாதுன்னு எக்ஸ்ட்ராலாம் கிடைக்காது. ஒரு ஸ்கூலுக்கு உண்டான என்ன தொகையோ ஹாஸ்டல் சப்சிடி இங்கே தனியாக அங்கே தனியானா நீங்கள் ஒரு ஸ்கூலுக்குரிய மட்டும் தான் கிடைக்கும், டபுளாக கிடைக்காது, அவ்வளோதான், மாற்றி வாங்க முடியாது அது மட்டும். மற்றபடி இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து ரிட்டையர்ட் ஆகிடுறாரு, குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ரிட்டையர்ட் ஆனாலும் ரிட்டையர்மெண்ட் தான் போட்டிருக்கு. சூப்பர் அன்வேஷனாகவும் இருக்கலாம். நீங்கள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுத்தால் உண்டு. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் மட்டும் தான் போட்டிருக்கு. அப்போ எனி ரிட்டையர்மெண்ட், டிஸ்சார்ஜ், வேலையை முடித்து அனுப்பி விட்டுருந்தாங்க, ரிமூவலாக டிஸ்மிஸல், பனிஷ்மெண்ட்டாக கழட்டி விட்டுருந்தாங்க. அந்த குழ எந்த வருஷம் அது நடந்துச்சோ அந்த வருஷம் அகடமிக் இயர் முடிகிற வரைக்கும் உள்ள செலவுகள் இந்த ரூல் படி ஹாஸ்டல் சப்சிடினாலும் சரி, சில்ட்ரன் எஜுகேஷன் ரெண்டும் சேர்ந்துனாலும் சரி, அந்த அகடமிக் இயருக்கு லாஸ்ட்டு இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் எந்த ஆஃபீஸில் அந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த குடும்பத்துக்கு அவங்க கிளைம் பண்ணும்போது கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு. சப்போஸ் அரசு ஊழியர் இறந்து போய்டுறாரு, அரசு ஊழியர் இறந்து போய்டுறார், குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ. அப்போது அவர் உயிரோடு வந்து வேலை பார்த்தா எந்த கிளாஸ் வரைக்கும் அந்த குழந்தை எலிஜிபிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? யங் ஏஜில் குழந்தை பிறந்தால் அது டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் இருக்கும். சப்போஸ் குழந்தை லேட்டாக பிறந்து இவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து அவர் குழந்தை பத்தாவது வகுப்பு இல்லை ஒன்பதாவது வகுப்பு தான் படிக்கணும்னு வச்சுக்கிடுவோம். அந்த கிளாஸ் வரைக்கும் இவர் இறந்து போய் இப்போ அஞ்சாவது படிக்கலே இறந்து அவர் இறந்து போயிடுறாரு அரசு ஊழியர். அவருடைய குடும்பத்தினர், அதாவது ஸ்பௌஸ், அரசு ஊழியர் பெண்ணாக இருந்தால் ஆண் ஸ்பௌஸ் வந்து, அரசு ஊழியர் ஆணாக இருந்தால் ஸ்பௌஸ் வந்து பெண். அந்த ஸ்பௌஸ் வந்து அது தம்பதி வந்து கணவனோ மனைவியோ எந்த வித பணியிலும் இல்லாமல், அதாவது பணினா ப்ரைவேட் கணக்கு கிடையாது, அரசு ஃபண்ட் இல்லாத சென்ட்ரல் கவர்மெண்ட்லையோ ஸ்டேட் கவர்மெண்ட்லையோ பப்ளிக் செக்டர்லையோ பேங்க்லேயோ லோக்கல் பாடி எங்கே வந்து அரசாங்கத்துடைய பணம் வேலை பார்க்குறாங்க அப்படி இருந்தால் இது அவங்க கிளைம் பண்ணிக்க வேண்டியது, எங்கே கிடைக்காது. அப்படி இல்லை அப்படின்னா ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணாங்கன்னா கிடைக்கும். அவர் இறந்து போயிட்டார் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவர் உயிரோடு இருந்தால் குழந்தைக்கு எந்த கிளாஸ் வரை கிடைக்குமோ அது வரை கிடைக்கும். ஏற்கனவே நம்ம டுவெல்த் வரைக்கும் சொல்லியிருக்கோம். அது டென்த்துக்கு அப்புறம் டிப்ளமா படித்தாலும் லெவன்த் டுவெல்த் மேலே டிப்ளமானா ஃபஸ்ட் டூ இயர்ஸ்க்கு இருக்கும்னு இப்போ சொல்லிட்டோம். ரெண்டு குழந்தைகள் மட்டும்தான் கிடைக்கும். இன்னொரு rule, eldest two eldest surviving children, அதாவது மூத்த இருக்கிற குழந்தை, மூத்த இருக்கிறதுல மூத்த ரெண்டு குழந்தைகள் இருக்கிற குழந்தைகள், அந்த அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். சப்போஸ் ரெண்டு குழந்தைக்கு மேலே மூணு குழந்தை நாலு குழந்தை இருக்குன்னா ஃபஸ்ட்டு டூ குழந்தை மட்டும் தான் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட். இருக்கிறது, அதாவது இருக்கிற குழந்தைய மட்டும் வச்சு தான் கணக்கு பார்க்கணும். மூத்த இருக்கும் இரண்டு குழந்தைகள். சரி, சப்போஸ் அப்படி ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இப்போ ரெண்டாவது பிரசவத்தில் அந்த அம்மாவுக்கு வந்து அந்த குழந்தையோட அம்மாவுக்கு வந்து ட்வின்ஸாகவோ ட்ரிப்ளெட்டாகவோ பிறந்துடுது. ரெட்டை பிறவி இல்லை மூணு குழந்தை பிறந்ததுன்னா எல்லா குழந்தைகளுக்கும் உண்டு. ஏன்னா அவங்க கண்ட்ரோல் கிடையாது. சரி, ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ண பிறகு அது ஃபெயில் ஆகி குழந்தை பிறகு அப்படி ஒரு டைம் அந்த மாதிரி நடக்கிற குழந்தைகளுக்கு உண்டு, குழந்தையோ குழந்தைகளுக்கு உண்டு. அப்போ இந்த க எண்ணிக்கை கணக்கு வருது. அதாவது அரசாங்கம் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்கன்னா அதுக்காக சம்மந்தமே இல்லாமல் அதை அது இந்த பெற்றோரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒன்று. ஏன்னா இப்போ ரெண்டாவது பிரசவத்தில் ட்வின்ஸ் பிறந்தால் மொத்த குழந்தை மூணு தான், ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது அப்படி கணக்காகப்படுது. ஸோ மூணு குழந்தையும் உண்டு. இல்லை இல்லை நீங்கள் உங்கள் ட்வின்ஸ் பிறந்தனால உங்களுக்கு கிடையாது கவர்மெண்ட் சொல்கிறதில்ல, எல்லாரும் கொடுக்குது. ஏன் ரெண்டு குழந்தை மட்டும் கொடுக்குறாங்கன்னா ஸ்மால் ஃபேமிலி, சிறிய குடும்பம் போதும் அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய பாலிசி. அதனால் அது சரி. இப்போ அரசு ஊழியர் இறந்துருந்தால் அந்த அவர் உயிரோடு இருந்தால் எந்த கிளாஸ் வரைக்கும் படிக்க, பன்னெண்டாவது கிளாஸ் வரைக்கும் படிக்கணும்னா பன்னெண்டாவது கிளாஸ் வரைக்கும் இறந்த பிறகும் குடும்பத்துக்கு அனுப்புவாங்க, அந்த குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்க டீட்டெயில்ஸ் அனுப்பும்போது. இதுதான் சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸினுடைய ரூலு. இப்போ இந்த fourteen three two thousand twenty five பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஆர்டர் படி குழந்தைகள் ஒன்றாவது வகுப்புக்கு முன்னாடியும் மூணு வருஷம் நர்சரியிலே மூணு வருஷத்துக்கு ரெகனைஸ் ஸ்கூலில் படிக்கணும். ஏன்னா இப்போல்லாம் எல்லா ரெகனைஸ் ஸ்கூலில் நர்சரியும் வந்துருச்சு, அதில் படிக்கணும். அவங்களுக்கு இதே இந்த சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் என்ன கிடைக்குமோ கிடைக்கும். ஹாஸ்டலில் சின்ன குழந்தை போட்டு படிக்க வைக்க மாட்டாங்க. அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்டு, எந்த வயசில் போட்டாலும். இதுதான் கணக்கு நமக்கு. இதுதான் இந்த children education allowance hostel subsidy சம்மந்தப்பட்ட அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கான வசதிகள். இது இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்டில் கேளுங்க, அதை பற்றி விளக்கம் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.